அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KK TV. இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறது சவுக்கு மீடியா சவுக்கு சங்கரை பற்றி தான். சமீபத்தில் பெண் காவலர்களை மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளால் பேசியதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாது அவரது நண்பர் redpix YouTube சேனலோட ஓனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணனாங்க, எதனால இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்கள் தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவர்கள் இப்ப தெரிஞ்சுக்கலாம். 2 வாரங்களுக்கு முன்பு redpix YouTube சேனல்ல ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இருவரும் ஒரு கலந்துரையாடல். அந்த கலந்துரையாடலில் பார்த்தீங்கன்னாக்கா காவலர்களையும் காவல்துறையை சார்ந்தவர்களையும் மிகவும் கேவலமாக பேசக்கூடாத வார்த்தைகளால் கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி மிகவும் ஆபாசமாக பேசியிருக்கிறார். இதனால்தான் இப்பொழுது அவர் கைதும் செய்யப்பட்டு இருக்கிறார். ஏண்டா பேசுனது சவுக்கு சங்கர், அப்புறம் எதுக்கு இந்த சேனலோட உரிமையாளர் பெலிக்ஸ் ஜெரால்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு எல்லோருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும். அந்த வீடியோவை பதிவேற்றம் செய்தது அந்த யூடியூப் சேனல்ல தான். ஒருவர் செய்ய வேண்டிய தவறை சுட்டி காட்ட வேண்டுமே தவிர அதை என்கரேஜ் செய்யக்கூடாது. இந்த வீடியோல பாத்தீங்கன்னாக்கா அவர் பேசிட்டு இருக்கும் போது இவர் ஒரு சில வார்த்தைகளை எடுத்துரைப்பார், இதுக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிற மாதிரி. அப்ப அவருக்கு இவர் ஒரு தூண்டுகோலால் தான் இருந்திருக்கிறார். இவர் இந்த சேனல் உரிமையாளரோட தூண்டுகோலின்படிதான் இந்த சவுக்கு சங்கர் இது போன்ற வார்த்தைகளை துணிந்து மிகவும் கேவலமாக காவலர்களை இவர் பழித்துரைத்து பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவர் ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சிஎம் முதல்வரையும் ஒரு அமைச்சரையும் அவதூறாக, அதாவது பல அசிங்கமான வார்த்தைகளையும் இவர்கள் அந்த வீடியோவில் பதிவிட்டு இருக்கிறார்கள். இதுல இவர்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை எந்த ஒரு பத்திரிகையாளர்களும் கேட்கவில்லை என்று ஒரு சில வார்த்தைகளையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் பத்திரிகையாளரா அப்படின்னு இப்ப எல்லோருமே பொதுவெளியில கேட்கக்கூடிய நிலையில இவர்கள் இதற்கு முன்னாடி பேசிய வீடியோக்களை பார்த்தீர்கள் என்றால் இவர்கள் பத்திரிகையாளர்கள் தானா அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்குள்ளரும் வரும். ஒரு துறையில துறை சார்ந்தவர்கள் தவறு செய்திருந்தால் அதற்கு உண்டான ஆதாரங்கள் கிடைக்கும் பட்சத்தில் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கலாம், இல்லை அவர்களின் உயர் அதிகாரிகளிடம் இதை பற்றிய ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனால் இவர்கள் செய்வது பொதுவெளியில் ஒரு ஊடகத்தின் வாயிலாக மிகவும் கண்ணியமற்ற பேச்சுக்களை பேசுவது வருத்தமளிக்கக்கூடியது. ஆனால் இந்த கைதை பற்றி ஒரு சில கட்சிக்காரர்களும் ஒரு சில கட்சி தலைவர்களும் இது வந்துட்டு ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியது. இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஆளுங்கட்சி வந்துட்டு இவர்கள் மீது தவறான நடவடிக்கையை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள், இவர்களிடம் ஆட்சி அதிகாரம் இருப்பதால் இவர்கள் வந்து இதை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள், இப்படியெல்லாம் வந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா முதல்ல இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோல கூறக்கூடிய விஷயங்கள் இதற்கு உண்டான ஆதாரங்கள் இவர்களிடம் இருக்கும் பட்சத்தில் ஒரு உயர் அதிகாரியிடம் சென்று இவர்கள் முறையிட்டு இருக்க வேண்டும். அப்படி இவர்கள் முறையிடாத பட்சத்தில் ஒரு நீதிமன்றத்திலும் அல்லது மாநிலத்தை ஆட்சி செய்கின்ற முதல்வரிடமோ இவர்களிடம் இருக்கும் ஆதாரத்தை கொடுத்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கூறியிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் செய்வது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இது வருகின்ற தலைமுறையினருக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாகவே இருக்கும். யார் வேணாலும் எங்க வேணாலும் எந்த ஒரு அரசு துறையில் இருப்பவர்களையும் அதிகாரத்தில் இருப்பவர்களையும் எந்த வார்த்தைகளால் வேண்டுமானாலும் வசைப்பாடலாம் என்பதற்கு இவர்கள் பேசுவது மிகவும் ஒரு எடுத்துக்காட்டு தான். ஆனால் இது போன்ற வார்த்தைகள் இவர்கள் மட்டுமல்ல, இவர்களை போன்று பல யூடியூப் சேனல்களில் பெண்களையும் அரசு அதிகாரிகளையும் மிகவும் இழிவாக பேசக்கூடிய வீடியோக்களை காணலாம். 4 மாதங்களாகவே ஒரு சில யூடியூப் சேனல்களில் இது போன்ற வீடியோக்கள் அதிகமாக வந்த வண்ணம் உள்ளது. இதற்கு மக்கள் சப்போர்ட் வேற. அதாவது அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 8 லட்சம் வியூஸ் போயிருக்குதோ. அந்த இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேருக்கு மேலே வந்து லைக் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ லைக் பண்ணியிருக்கிறாங்கன்னாக்கா அந்த வீடியோவை அவங்க சப்போர்ட் பண்றாங்கன்னு தானே அர்த்தம். அப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உண்மையானதாகவே அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள் தேசத்திற்காக எந்த ஒரு நல்ல காரியங்களையும் செய்துவிட்டு ஜெயிலுக்கு போகவில்லை. மக்கள் நலனுக்காக பாடுபட்டு இவர்கள் செல்லவில்லை. இவர்கள் ஒன்றும் தேச தலைவர்கள் அல்ல. இது எடுத்துக்காட்டு. இவர்கள் செய்வது வருகின்ற இளைய சமுதாயத்தினருக்கு மிக பெரும் பேராபத்தை உண்டுபடக்கூடியது.